இதுதாங்க palakkadkottai. இந்த பாலக்காடு கோட்டையை வந்து யார் கட்டியிருக்காங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு hyderali தான் கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த கோட்டையினுடைய உண்மையான வரலாறு இது வரைக்குமே வந்து யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறமா ஹைதர் அலிட்டேருந்து இந்த கோட்டையை வந்து பிரிட்டிஷ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இது மிகப்பெரிய கோட்டைங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய கோட்டையில் இந்த கோட்டையை வந்து வந்து மிகவும் வந்து பராமரிப்போட வச்சுருக்காங்க. ஸோ இது பாலக்காட்டில் தாங்க இருக்குது. நீங்கள் பாலக்காட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்தீங்கன்னாவே இந்த கோட்டையை நீங்கள் வந்து பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், நம்ம மேலே போயெல்லாம் பார்க்கலாம். இங்கே வியூ பாயிண்ட் மாதிரி இருக்கும். அந்த லேக்ஸ் தான் பாருங்கள், தண்ணி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு.